எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Delhi அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணியோட தோல்வி உறுதி அப்படின்றது தெரிஞ்சேதான் தோனி களமிறங்கினதா முன்னாள் வீரர் அம்பத்தி ராயுடு தெரிவிச்சிருக்காரு. 17வது சீசனுக்கான ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கே அணி முதல் தோல்வியை டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடின டெல்லி அணி ரிஷப் பந்த் மற்றும் டேவிட் வார்னர் இவங்களோட அதிரடியால 20 ஓவர்கள்ல 5 விக்கெட் இழப்பிற்கு 191 ரன்களை குவிச்சாங்க. இதுக்கப்புறமா களமிறங்கின சிஎஸ்கே அணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 171 ரன்களை மட்டுமே சேர்த்து தோல்வியும் அடைஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் கடந்த 2 போட்டிகள்ல சிஎஸ்கே அணி பெற்ற வெற்றியை விடவும் இந்த போட்டி தான் சென்னை அணி ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா சிஎஸ்கே அணியின் தல தோனி 307 நாட்களுக்கு அப்புறமா மறுபடியும் சிஎஸ்கே அணிக்காக மஞ்சள் ஜெர்சியில களமிறங்கி ருத்ர தாண்டவம் ஆடியிருந்தாரு. இதனால தோல்வியை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம சிஎஸ்கே ரசிகர்கள் கொண்டாடிட்டும் வந்தாங்க. இந்த நிலையில தான் தோனியோட ஆட்டம் குறித்து சிஎஸ்கேவோட முன்னாள் வீரர் அம்பத்தி ராயுடு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனியோட இந்த ஆட்டத்துக்கு பின்னாடி சில விஷயங்கள் தோணுது. இனிமே தோனி நம்பர் 8ல களமிறங்க மாட்டார் அப்படின்னு தோணுது. நிச்சயமா நம்பர் 6ல களமிறங்க அதிக வாய்ப்பு இருக்கு. அவர் களமிறங்கும் போது ஆட்டம் கைமீறி போயிடுச்சு அப்படிங்கறது அவருக்கு நிச்சயமா புரிஞ்சிருக்கும். அதனாலதான் தோனி இந்த போட்டியை பயிற்சி களமாவே பார்த்திருக்காரு. ஏன்னா பிளே ஆஃப் சுற்று போட்டிகள்ல இது மாதிரியான சூழல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தோனிக்கு நல்லாவே தெரியும். அதனால தோனி தயாராகிறதுக்காக இந்த போட்டியை பயன்படுத்திக்கிட்டாரு. சிறந்த பவுலர்களுக்கு எதிராக யாக்கர் போன்ற கடினமான பந்துகளை எதிர்கொண்டு ரன்களை சேர்க்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரே சோதனை செஞ்சு பார்த்திருப்பாரு. இந்த இன்னிங்ஸ்க்கு அப்புறமா தோனி முகத்துல மகிழ்ச்சியை பார்க்க முடிஞ்சிச்சு. நிச்சயமா அவர் நம்பிக்கை அதிகரிச்சிருக்கு. இந்த இன்னிங்ஸ்க்கு அப்புறமா ஒவ்வொரு அணிகளும் நிச்சயமா பீதி அடைஞ்சிருப்பாங்க. கடைசி 5 ஓவர்கள்ல இனிமே தோனி வருவார் அப்படிங்கிற அச்சம் கண்டிப்பா இருந்திருக்கும். 2005ல பார்த்த தோனியை மறுபடியும் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. சோ அம்பத்தி ராயுடு சொல்ற மாதிரி கடைசி 5 ஓவர்ல கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வந்தா இனிமே தோனி வந்து அடிச்சு நொறுக்க போறார் அப்படிங்கறதுல எந்த சந்தேகமுமே இல்ல. சோ தோனியோட வேட்டை ஆரம்பம் அப்படின்னு இன்டைரக்டா ராயுடு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.